Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
இன்றைக்கு நாம் பேசப்போவது தாகம். உடலுக்கு தண்ணீர் தேவை என்று சொன்னால் உடல் கேட்கக்கூடிய மொழிதான் தாகம். தண்ணீர் தாகம் எடுக்கிறது. உடம்பில் உள்ள நீர்ச்சத்து அதனுடைய அளவுக்கு குறைவாக வந்துவிட்டது என்று சொன்னால் ஓரளவிற்கு நீர் இருந்து கொண்டிருக்க வேண்டும். அந்த நீர் குறைய ஆரம்பித்தது என்று சொன்னால் தாகம் எடுக்க ஆரம்பிக்கும். அந்த மொழிதான் உடல் மொழி. உடல் கேட்கிறது, தண்ணீர் குறைந்து விட்டது, தண்ணீர் குடி நீ என்று. இந்த தண்ணீர் குடிப்பதில் அளவு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அளவு அல்ல, நீ உண்ணக்கூடிய உணவுகளில் தண்ணீருடைய தேவை இருக்கும். இட்லி சாப்பிட்டால் குறைவான தண்ணீர், அதுவே தோசையாகினால் வறட்டு உணவாக மாறிவிடும். தண்ணீர் அதிகமாக தேவைப்படும். ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்ல, கோடை காலங்களில் மிகுதியாக தண்ணீர் தேவைப்படும், குளிர்காலங்களில் குறைவாக தண்ணீர் தேவைப்படும். தாகம் எடுத்தால் தண்ணீர் குடியுங்கள். தண்ணீர் குடிக்காமல் இருப்பது நோய் உண்டு பண்ணும். அளவுக்கு அதிகமாக குடிப்பது சிறுநீரகத்தை செயலிழக்க வைக்கும். மிகுனும் குறையினும் நோய் செய்யும் என்று சொன்னான் மூலவன். மிகுதியாக எதை கொண்டாலும் அது நோய் செய்யும், குறைவாக எதை கொண்டாலும் அது நோய் செய்யும். தண்ணீருக்கும் அது பொருந்தும். உடல் மொழியில் தண்ணீர் கேட்டால் தண்ணீர் கொடுங்கள் உடலுக்கு. உங்கள் உடலுக்குத்தான் தருகிறீர்கள், அடுத்தவர் உடலுக்கு நீங்கள் தரவில்லை. அந்த தண்ணீரை காய்த்து குடியுங்கள் சொன்னான் முதுமொழியில். நீர் காய்ச்சி மோர் பெருக்கி நெய்யுருக்கி சாப்பிடு என்று சொன்னான். நீர் காய்ச்சி மோர் பெருக்கி நெய்யுருக்கி சாப்பிடு என்று சொன்னான். நீரை காய்ச்சித்தான் குடிக்க சொல்லியிருக்கிறான். நாம் இன்றைக்கு பாட்டிலில் அடைக்கப்பட்ட தண்ணீரை குடித்துக் கொண்டிருக்கிறோம். பால் விலையை விட தண்ணீர் விலை அதிகரித்துக் கொண்டு போய்விட்டது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் தோழர்களே, உங்கள் தண்ணீர் சுத்தமானதாக இருக்க வேண்டும். அப்படி சுத்தமானதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அதை காய்த்து குடித்தாலே போதும். உன் பாட்டன் என்ன தண்ணீர் குடித்தான்? குளத்து தண்ணீரும் ஆற்று தண்ணீரும் ஏரி தண்ணீரும் இதைத்தானே குடித்தான். கிணற்றில் இறைத்து குடித்தான்.
உன் பாட்டனும் பூட்டனும் உன் தகப்பனும் குடித்தான், நன்றாகத்தான் இருந்தான், நோயில்லாமல் இருந்தான். நோயுற்று வாழ்ந்தானா? இல்லையே. இன்றைக்கும் 80-90 வயதை கடந்திருப்பவர்கள் எல்லாம் அவர்கள் குடித்த தண்ணீர் பூமியில் கிடைத்த தண்ணீரைத்தான் வடிகட்டி காய்த்து குடித்தார்கள், மட்பானையில் வைத்து குடித்தார்கள். இன்றைக்கு நெகிழி டப்பாக்களில், பிளாஸ்டிக் பாட்டில்களில் அடைத்து குடித்துக் கொண்டிருக்கிறோம். உணவை விட, ஒருவேளை உணவை விட, ஒருவேளை உணவுக்கு செலவழிக்கக்கூடிய பணத்தை விட ஒரு நாளைக்கு தண்ணீருக்கு செலவழிக்கக்கூடிய பணம் அதிகமாக போய்விட்டது. வணிகம் எங்கெல்லாம் வந்துவிட்டது. வெள்ளைக்காரன் எப்படியெல்லாம் நம்மை கொன்று கொண்டிருக்கிறான் என்பதை சிந்தித்து பாருங்கள் தமிழர்களே. உங்களுடைய பூமிக்கடியிலிருந்து கிடைக்கக்கூடிய தண்ணீரை நீங்கள் வடிகட்டி காய்த்து குடித்து வாருங்கள். எல்லா சத்துக்களும் இருக்கும். Purified drinking water. அதில் உள்ள சத்துக்களை எல்லாம் எடுத்து விட்டால் அதில் என்ன இருக்கும்? சிந்தியுங்கள் தோழர்களே. தண்ணீரே இன்றைக்கு விஷமாகி கொண்டிருக்கிறது. அளவுக்கு அதிகமான தண்ணீர் வேண்டாம். நீர்ச்சத்துள்ள காய்கறிகளை சாப்பிட்டால் தண்ணீர் குறைவாகத்தான் தேவைப்படும். சுரக்காயில் நீர் இருக்கிறது, புடலங்காயில் நீர் இருக்கிறது, முள்ளங்கையில் நீர் இருக்கிறது. இதெல்லாம் நீர்ச்சத்துள்ள காய்கறிகள். இதை நாம் சாப்பிடும் பொழுது நமக்கு குறைவாகத்தான் தண்ணீர் தாகம் எடுக்கும். காரம் அதிகம் சாப்பிட்டால், புளிப்பு அதிகம் சாப்பிட்டால், உப்பை அதிகம் உட்கொண்டால் நமக்கு தண்ணீர் அதிகம் தேவைப்படும். உணவு இருக்கிறது, அந்த உணவுதான் உடலுக்கு எவ்வளவு தண்ணீர் தேவைப்படுகிறது என்பதை சொல்லுகிறது. அதே போல சுற்றுச்சூழல் இருக்கிறது. குளிர்காலத்தில் தண்ணீர் தாகம் எடுக்காது, கோடை காலத்தில் மிகுதியாக தாகம் எடுக்கும். காலத்திற்கேற்ப உணவிற்கேற்ப நமக்கு தண்ணீருடைய தேவை இந்த உடல் கேட்கும். உடல் கேட்கும் பொழுது நீ தண்ணீர் கொடுத்தால் போதும். நேரத்திற்கு தண்ணீர் கொடு, நேரத்திற்கு சாப்பிடு என்பதெல்லாம் அல்ல. உடல் எப்பொழுதெல்லாம் கேட்கிறதோ அப்பொழுதெல்லாம் உடல் கேட்பதை நீ செய். நிச்சயமாக உனக்கு நோய்கள் வராது. நீரை காய்த்து குடியுங்கள், தேவைப்படும் போது குடியுங்கள். உணவுக்கு முன்பாக நீர் குடிக்க வேண்டாம். உணவு உண்ணும் போதும் நீர் குடிக்க வேண்டாம். உணவு உண்ட பின் ஒரு அரை மணி நேரம் கழித்து நீர் சாப்பிடுங்கள், நீரை குடியுங்கள். ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், உணவுக்கு முன்பாக நீர் குடித்தால் உணவு குறைவாக போய்விடும். தேவையான அளவிற்கு உணவு இந்த உடம்புக்கு கிடைக்காது. தண்ணீர் போய் வயிற்றை அடைத்துவிடும். உணவுக்கு இடையிலே குடித்தால் செரிமான கோளாறு ஏற்படும். அப்பொழுதும் உணவு குறைந்துவிடும்.
உணவுக்கு பிறகு அரை மணி நேரம் கழித்து குடித்தால் நல்ல செரிமானம் ஏற்படும். நான் சொல்லுவது அறிவியல், சிந்தித்து பாருங்கள். தண்ணீர் குடிப்பதற்கும் ஒரு முறை இருக்கிறது. சாப்பிடுவதற்கே பல முறைகளை வைத்திருந்தான். குடித்தல், பருகுதல், அருந்துதல், தின்னுதல், மெல்லுதல், கடித்தல், எத்தனை முறைகள் இருக்கிறது அல்லவா? தண்ணீரை அருந்த வேண்டும், மோரை பருக வேண்டும், பாயாசத்தை துழாவி சாப்பிட வேண்டும், இறைச்சி வகைகளை கடித்து சாப்பிட வேண்டும், தின்பண்டங்களை தின்னு சாப்பிட வேண்டும், நொறுக்குதல், நொறுக்கு தீனியை நொறுக்கி சாப்பிட வேண்டும். இப்படியெல்லாம் உணவு உண்பதற்கே 10 முறைகளை வைத்திருந்த தமிழ் சமூகமே, இந்த தண்ணீர் என்பது உடல் கேட்கும் உனக்கு, கேட்கும் பொழுது உடலுக்கு கொடு, நோயின்றி வாழ கற்றுக்கொள்.